வணக்கம். Valam Valamariya Aaval. பங்கு சந்தைகளில் நேரடியான முதலீடுகள், பங்குகள் வாங்குறதுக்கு ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. ஆனால் இது இல்லாமல் ஒரு போர்ட்ஃபோலியோ வாங்க முடியுமா அப்படின்னா இண்டிசஸ், இண்டெக்ஸில் முதலீடு பண்ணுறதுக்கு, ரைட்டுங்களா? அதில் ஃபேமஸான இண்டிசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி, என்எஸ்சியோட நிஃப்டி, பிஎஸ்சியோட சென்செக்ஸ். இது மட்டும்தான் இருக்கான்னு நினச்சிங்கன்னா இல்லைங்க. ஒரு முதலீட்டாளர் ஒரு பங்குகளுக்கான தொகுப்பில் முதலீடு பண்ணுறது தான் இண்டெக்ஸ் வழிவகை செய்யுது. ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தில் முதலீடு பண்ணாமல் ஒரு தொகுப்பாக முதலீடு பண்ணுறது. இன்றைக்கி என்எஸ்சியில் NSE indices limited நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 350க்கு மேலான இண்டிசஸ் வச்சுருக்காங்க. அதில் ஃபேமஸானது நிஃப்டி. ஆனால் அதெல்லாம் நிறைய இண்டிசஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கூட ஏப்ரல் 8, 2024லேருந்து 4 புதிய இண்டிசஸ் அறிமுகமாயிருக்குங்க. என்னென்ன தெரியுங்களா? Nifty 500 multi cap India manufacturing, Nifty 500 multi cap infrastructure, Nifty mid small health care மற்றும் Nifty Tata group 25% cap. வித்தியாச வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா? சரி, அதில் என்னன்னு பார்ப்போமா? Nifty 500 multi cap India மேனுஃபேக்சரிங்கிறது இந்தியாவின் தலை சிறந்த 500 மேனுஃபேக்சரிங் உற்பத்தி நிறுவனங்களிலிருந்து ஒரு 75 நிறுவனங்களை செலக்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் முதலீடு பண்ணப்படுறது தான். இந்த கம்பெனிஸ் எங்கேருந்து எடுக்கிறாங்க? ஏற்கனவே நிஃப்டி 500 இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அதிலிருந்து அந்த இண்டெக்ஸ்லேருந்து மேனுஃபேக்சரிங் துறையில் இருக்கிற நிறுவனங்களை எடுத்து பண்ணுறாங்க. இன்றைக்கி தேதியில் அந்த இண்டெக்ஸ் கான்ஸ்டியூன்ஸில் 75 நிறுவனங்கள் இருக்குது. என்ன ரேஷியோவில் இருக்குன்னா 50:30:20, 50 30 20. அதாவது 50 கம்பெனிகள் பெரும் கம்பெனிகள், லார்ஜ் கேப் கம்பெனிஸ், 30 கம்பெனிகள் மிட் கேப் கம்பெனிஸ், 20 கம்பெனிகள் 20% ஸ்மால் கேப் கம்பெனிஸாக இருக்கும். சரிங்களா? 20% எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா Reliance, Sun Pharma, Tata Motors, Mahindra Mahindra, Bajaj இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து இந்த நிஃப்டி மல்டி கேப் இந்தியா மேனுஃபேக்சரிங்கில் இருக்குங்க. அது ஒரு இண்டெக்ஸ். இன்னொன்று Nifty 500 multi cap infrastructure index. அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இதே போல் 50 30 20 லார்ஜ் மிட் ஸ்மாலில் 75 மல்டி கேப் சாரி 75 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்த, அதாவது உள்கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய துறையில் இருக்கிற நிறுவனங்களிலிருந்து அந்த நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலீடு செய்யப்படுகிறது. அதுவும் எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னா நிஃப்டி 500 இண்டெக்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. இது போக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கானது பார்த்தீங்கன்னா Nifty mid small health care index. இது எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிஃப்டி மிட் ஸ்மால் 400 இண்டெக்ஸ் 400 சிறு குறு நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த நிறுவனங்கள் ஹெல்த் கேர் செக்டார், அதாவது ஹாஸ்பிட்டல், டயக்னாஸ்டிக், இந்த ஃபார்மா, இந்த மாதிரி துறைகள், அதாவது மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த துறைகள்லேருந்து 30 நிறுவனங்களில் அந்த இண்டெக்ஸை முதலீடு செய்யுது. இதை விட புதுசாக ஒன்று வந்திருக்கு, என்ன தெரியுங்களா? Nifty Tata group 25% cap. நம்ம உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்தியாவில் தலை சிறந்த இண்டஸ்ட்ரியல் குரூப்ஸில் ஒன்று டாடா குரூப். இந்த டாடா குரூப் நிறுவனங்களில் மட்டும் முதலீடு பண்ணுறதுக்குன்னே ஒரு இண்டெக்ஸ் இருக்குங்க, ரைட்? அதில் 10 கம்பெனிகள் இருக்க போது, உதாரணத்துக்கு அது டாடா குரூப்போட பெரிய நிறுவனம் TCS, Tata consultancy services, Tata Motors மற்றும் டைட்டன் போன்ற இன்னும் மற்ற நிறுவனங்கள் இருக்கின்றன. ஸோ இந்த நிறுவனங்களில் மட்டும் அந்த இண்டெக்ஸ் முதலீடு பண்ணுது. ஸோ இந்த குறிப்பிட்ட நிறுவனங்களோட விலை ஏற்ற தாழ்வுகளுக்கு தகுந்த மாதிரி இந்த இண்டெக்ஸ் மூவ் ஆகுங்க, ரைட்? ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான முதலீட்டாளருக்கு வித்தியாசமான முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை வழங்கி வருகிறது இந்த மாதிரி இண்டெக்ஸஸ். ஸோ நீங்களும் இந்த மாதிரி இண்டெக்ஸில் முதலீடு செய்யலாம், நிறைய செல்வத்தை பெருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உபயோகமான தகவல்களை பார்ப்பதற்கு தொடர்ந்து பாருங்கள் நம்முடைய சேனலை. நன்றி. Valam Valamariya Aaval.